Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிவா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கோவா மடகான் ஜங்ஷனில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம ரிட்டன் வீட்டுக்கு வர போகிறோம். வீட்டுக்கு வர போகிற ஃபுல் வீடியோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம டைரக்ட் ட்ரெயின் கிடையாது, திருப்பூர் வர போகிறோம். மங்களூர் சென்ட்ரல் வந்து ஒரு ட்ரெயின் மாறி வர போகிறோம். அதை பற்றி பல தகவல்கள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ மடகான் ஜங்ஷனில் இருக்கோம். இதான் ட்ரெயின் வந்து முன்னாடி இருக்குது. நம்மளுக்கு முன்னாடி ட்ரெயின் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெயின் தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஜீரோ சிக்ஸ் சிக்ஸ் ஜீரோ ஒன்றுங்க. மடகான் டு மங்களூர் சென்ட்ரல் போகிறதுங்க. அதுலேருந்து நம்ம வேறு ட்ரெயின் மாறி போகிற மாதிரி இருக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு ரெண்டு பத்துனா ட்ரெயின் எடுத்துருவாங்க. நான் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஃபைனலாக நம்ம கோவாலேருந்து மடகான் ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. இதான் ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரெயின் எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். கிளம்பியாச்சு. ஒவ்வொரு ஸ்டேஷன் வர வர நான் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் சொல்கிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு வரும்போது விண்டோ சீட் கிடைக்கல. இன்றைக்கி நம்மளுக்கு விண்டோ சீட் கிடச்சிருக்குது. இது வந்து நம்ம புக் பண்ணி வந்தது கிடையாது. இங்கே வந்து டிக்கெட் எடுத்து தான் வந்தோம். டிக்கெட் ப்ரைஸ் வந்து மூணு பேர்த்துக்கு மடகான்லேருந்து மங்களூர் சென்ட்ரல் போகிறதுக்கு ஃபோர் ஃபிஃப்டி சார்ஜ், ஒருத்தருக்கு ஒன் ஃபிஃப்டி. அதாவது ஏழு மணி நேரம் ட்ராவலிங்கு. எல்லாம் சின்ன சின்ன ஸ்டேஷன்லையும் நின்று தான் போகுது. இதுக்கான ப்ரைஸுங்கிறது நானூற்றம்பது ரூபா. புக் பண்ணது கிடையாது. இதை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன். பாருங்கள், சைடில் பாருங்கள் எப்படி வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது. சரி வாங்குங்க, ஒவ்வொரு ஸ்டேஷன் வர வர நான் உங்களுக்கு ஒவ்வொரு தகவல் சொல்கிறேன். நம்ம குகைக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குங்கிறத பாருங்க. குகைக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரியுதுன்னு குகைக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். கோவால இருந்து வர்ற வழியில குகைக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான், வெளியே வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பல்லிங்கிற ஸ்டேஷனை தாண்டி போயிட்டு இருக்கிறோம். கோவா மடகான் ஜங்ஷன்லேருந்து வந்து ஒரு ஜங்ஷன். இது ஒரு சின்ன ஸ்டேஷன் மாதிரி, ஸ்டேஷனே கிடையாது. பள்ளி பிஏஎல்எல்ஐ அந்த ஸ்டேஷனை தாண்டி போயிட்டு இருக்கிறோம். குகைக்குள்ளே வரதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் பக்கமாக குகையிலே கடந்து வந்து இப்போ வந்து கண்கோனா அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பில் தாங்க இருக்கோம். இது ஒரு சின்ன ஸ்டேஷனு. இந்த ஸ்டேஷனுக்கு அடுத்தும் சின்ன சின்ன ஸ்டேஷன் இருக்குது. இப்போ வந்து நம்ம முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஸ்டார்டிங்லேருந்து வந்திருக்கோம். நம்ம மொத்தம் போக வேண்டிய தூரம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியது இருக்குது. அதான் இப்போ ஸ்டாப்பில் தான் நிற்கிறோம்ல, நான் இறங்கி நடந்து போகிறவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க, நான் அடுத்த ஸ்டேஷனில் உங்களுக்கு சொல்கிறேன்.
Friends, இப்போ கர்வார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அந்த ஸ்டேஷனில் ஒரு நிமிஷம் ட்ரெயின் நின்று தான் போகும். உங்களுக்கு அங்கே தெரியும்னு நினைக்கிறேன், கர்வார் அப்படின்னு எழுதி இருக்குது, அந்த இடத்துல எழுதி இருக்குதுங்க. இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் வந்திருக்குமாங்க. முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் நம்ம சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு அறுபது கிலோமீட்டர் இப்போ வந்துட்டோம். இங்கேயும் நல்லா ஒரு நாலஞ்சு பிளாட்ஃபார்ம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இரண்டு மூணு ட்ராக் இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று ஒன்று போட்டிருப்பாங்களே. அது பாருங்க, அங்கோட பிளாட்ஃபார்ம் டூன்னு போட்டிருக்கு. நல்லா இருக்குங்க இந்த ஸ்டேஷன். நிறைய இடத்துல நம்ம அங்கே குகை பார்க்கோம். இது வரைக்கும் குகையாகவே தான் அதிகமாக பார்த்துட்டு வந்தது. கர்வார் அப்படின்னு எழுதியிருக்குதுங்க. தீவு மாதிரி எப்படி இருக்குதுங்க பாருங்க. நடுவில் வேற லெவல்ல தீவு மாதிரி இருக்குதுங்களா நடுவில் பாருங்க. இங்கேயும் போட் மாதிரி, அந்த பக்கம் ஃபுல்லாக கடல் மாதிரியே இருக்குதுங்க. அந்த பக்கம் உங்களுக்கு காமிக்கிற தெரியும்னு நினைக்கிறேன். அது அந்த பக்கம் ஃபுல்லாக கடல் மாதிரியே இருக்குது. சும்மா ரொம்ப ரொம்ப அழகா இருக்குதுங்க. இந்த இடத்துல ட்ரெயின் பாதையை நீங்கள் எப்படி அமைச்சிருக்காங்க யோசிச்சு பாருங்க. ட்ரெயின் பாதை அமைக்கிறதுங்கிறது இந்த இடத்துல ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். நடு கடல் மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு சின்ன தீவு மாதிரி இரண்டு மூணு மாதிரி. இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஹர்வாடா அப்படிங்கிற ஸ்டேஷனுங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ நம்ம எழு ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். அங்கே பாருங்கள், ஹில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஹில்லு ரொம்ப அழகாக இருக்குது. சும்மா ரொம்ப ஹைட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் அடி அந்த மாதிரி ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வழியே தான் வருது, மலையொட்டியே தான் வருது. இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஷன் பேர் பார்த்தீங்கன்னா அன்கோலா அப்படிங்கிற ஸ்டேஷனில் தான் இருக்கிறோம். இது ஒரு சின்ன ஸ்டேஷன் மாதிரி தான். இங்கே வந்து இந்த ட்ரெயின் பாலத்துக்கு தேவையான கல், தூணு அதெல்லாம் மேக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். அந்த லாஸ்ட்டில் தான் மேக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே மேக் பண்ணி அங்கெல்லாம் வே வேலை நடந்துகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி அடுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் அந்த அடுக்குனதை வந்து தண்டபாலமாக மேக் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது. நண்பர்களே, இந்த இடத்துல கல் சரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக எப்படி வலையை போட்டு அடிச்சிருக்கிறாங்கிறத பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மணிக்கி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனில் தான் இருக்கோம். ஸ்டார்டிங்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்குங்க. இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஸ்டேஷன் தான் இருக்குது. இங்கே அதிகமாக யாருமே இறங்கவும் இல்லை, ஏறவும் இல்லை. ஒரு சின்ன ஸ்டேஷன் தான்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சித்ராபூர் ஹால்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குங்க. அது ஒரு சின்ன ஸ்டேஷன் தான். இந்த இடத்துலேருந்து இப்போ நம்ம அதுக்குள்ளே ட்ரெயின் எடுத்துட்டாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வந்து கோவாலிருந்து கடந்து வந்திருக்கோம். இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்குது. நல்லா இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு சைடில் தெரியும்னு நினைக்கிறேன், இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. சரி வாங்க, அடுத்த ஸ்டேஷனில் எப்படி இருட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இருக்கிற பிளேஸு சேனாபுரா அப்படின்னு சொல்கிறக்கூடிய பிளேஸு. இங்கே ஏன் ட்ரெயின் அரை மணி நேரமாக நிற்கிது அப்படின்னா, இங்கே வந்து ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் வரணும் அப்படிங்கிறக்காக தாங்க அரை மணி நேரமாக நிற்கிது. அந்த ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் இந்த ட்ரெயின் எடுத்துருவாங்க. அந்த ட்ரெயின் வந்துருச்சு. வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த ட்ரெயின் எப்படி வந்து வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு அங்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெளிச்சம் தாங்க ட்ரெயின். ஆப்போசிட்டில் அடுத்த ட்ரெயின் வரும். அதனால தான் எப்போவுமே ஒரு ஒரு ட்ரெயினையும் நிறுத்துவாங்க. இங்கே வந்து லோக்கல் ட்ரெயின், நம்ம வர்றது லோக்கல் ட்ரெயின் அப்படிங்கிறனால தாங்க இங்கே ட்ரெயின் நிறுத்துகிறாங்க. வீக்லி த்ரீ டேஸ் மட்டும்தாங்க கோவாக்கு டைரக்ட் ட்ரெயின் இருக்கும். இந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம ட்ரெயின் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அடுத்த ஸ்டேஷனில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் லோக்கல் ட்ரெயினில் ஏறும்போது கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து ஏறுங்க. இப்போ நம்ம இருக்கிற ட்ரெயினில் கூட்டம்ங்கிறது அதிகமாக இல்லைங்க. இதில் வந்து சேஃப் கிடையாது. அதனால் நீங்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற இடமா பார்த்து ஏறுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கக்கூடிய பிளேஸ் வந்து துல்கி அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸுங்க. அடுத்தது வந்து தொக்கூர், அதுக்கப்புறம் மங்களூர் வந்து சென்ட்ரல் போயிட்டு அதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவலுங்க. அதுக்கப்புறம் மங்களூர் ஜங்ஷனுங்க. அங்கே தான் ட்ரெயின் எண்ட் ஆக போகுது. நம்ம ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் கோவாலேருந்து Mangalore central ஸ்டேஷனை ரீச் பண்ணி இப்போ மங்களூர் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து
Doctor M G Ramachandran Central Railway Station West Coast Superfast Express ನಿಗದಿತ ಸಮಯ ಇಪ್ಪತ್ಮೂರು ಗಂಟೆಗಳು ನಲವತ್ತೈದು ನಿಮಿಷಕ್ಕೆ ಪ್ಲಾಟ್ಫಾರ್ಮ್ ಒಂದು ಎರಡರಲ್ಲಿದೆ.
நம்ம ஊருக்கு போக திருப்பூர் போக போகிறோங்க. திருப்பூருக்கு ஈரோடு வரைக்கும் டிக்கெட் எடுத்தாச்சு. திருப்பூர் தான் போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் டிக்கெட்டில் எழுபத்தொம்போது அப்படிங்கிற அப்பர் சீட் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம Appar சீட்டில் தான் படுத்து தூங்க போகிறோம்.
For the kind attention of passengers, train number two two six three eight Mangaluru Central Puratchi Thalaivar Doctor M G Ramachandran Central Railway Station West Coast Superfast Express will be Doctor M G Ramachandran Central Railway Station West Coast Superfast Express Palakkad Junction നാലാമത്തെ പ്ലാറ്റ്ഫോമിൽ നിൽക്കുന്നു.
இங்கே ட்ரெயின் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஒம்பது மணின்னு போட்டு ஒம்பதே முக்காலுக்கு தான் வந்துச்சு. இப்போ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆச்சு. பதினொன்னே முக்காலுக்கு தான் இந்த train எடுக்க போகுது. எடுத்து நான் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.
यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या दो दो छः तीन आठ मंगलापुरम पुरट्ची।
டைம் கரெக்டாக மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக். ஒரு குட்டி தூக்கம் போட்டு இருந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கேரளா வந்தாச்சு. கேரளாவில் பாலக்காடு ஜங்ஷனில் தான் இப்போ இருக்கோம். மணி கரெக்டாக இப்போது ஆறு ஓ கிளாக். ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு டைம் போட்டிருக்காங்க. சரி வாங்க, நான் உங்களை அடுத்த ஸ்டேஷனில் மீட் பண்ணுறேன். டைம் இப்போ கரெக்டாக செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோங்க. அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நம்ம திருப்பூர் போயிடலாம். கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். பிளா பிளாட்ஃபார்ம் கூட டூ தான் போட்டிருக்காங்க.
இப்போ நம்ம ஃபைனலாக திருப்பூர் வந்தாச்சு. எக்ஸைட் பார்த்துங்க, திருப்பூர் இதுலேருந்து வெளியே போகிறோம். அதை வெளியே போனால் ஆப்போசிட்டில் வந்து நம்ம பஸ் வந்துடும், திருச்சி பஸ் வந்துடும் ஆப்போசிட்டில். அம்மா அம்மாலாம் எல்லாருமே அவ்வளோதான் ரெடி ஆகிட்டாச்சு. நீ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பஸ் ஏறி நீ வீட்டுக்கு வெள்ளவாயில் பஸ் ஏறி நாங்கள் நீ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.